அநியாயத்தை கண்டால் பொங்கணும், அதுதான் ஓவியா பண்ணாங்க. அநியாயத்தை கண்டால் பொங்கணும், அதுதான் ஆயிஷா பண்ணாங்க. அநியாயத்தை கண்டால் பொங்கணும், அதுதான் சனம் பண்ணாங்க. அநியாயத்தை கண்டால் பொங்கணும், அதுதான் சிவின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சீசனும் அநியாயத்தை கண்டு பொங்கின எல்லா ஃபீமேல் கண்டஸ்டன்டையும் பார்த்துட்டு உள்ள வந்து இப்ப பொங்கிட்டே இருக்காங்கப்பா நம்மளோட Aathari அவர்கள். அநியாயம் நடக்குதோ இல்லையோ நம்ம சும்மா பொங்க பொங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பொங்குறாங்கன்னே தெரியாம எதுக்கு எடுத்தாலும் பொங்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு கிளாப்ஸ்லாம் பலமா உழுக போகுது. வெளியில நம்மளோட பூர்ணிமா அக்கா அக்காவா உங்களுக்கு ஆஹ் நம்மளோட ஃப்ரெண்டு பூர்ணிமா வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம் தெரியல. சரி சரி அதெல்லாம் விடுவோம். நான் இன்னைக்கு மதியம் வரைக்கும் கூட மிஸ்டர் திவாகரை பாராட்டி தான் பேசினேன். ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது திவாகரை பார்த்தா குத்தணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆட்டிடியூடுங்கிற ஒரு சின்ன வார்த்தை தானே சொன்னாங்க. எதுக்குமா இந்த மாதிரி ஆட்டிடியூட் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டான். அதுக்கு எப்படிப்பா ஆட்டிடியூட்னு சொல்லலாம், அது தப்புப்பா, நீ சொல்றது தப்புப்பா அப்படின்லாம் சொல்றாப்லயே. இதே வாய் தானே அட்டென்ஷன் சீக்கிங்காக இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, இவங்க நடிக்கிறாங்க, இவங்க உண்மையா இல்ல அப்படி இப்படின்லாம் நீ மட்டும் சொல்லலாம். நாங்க மட்டும் ஆட்டிடியூட்னு சொன்ன தப்பா நாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன சேர்த்துக்க விரும்பல. அதாவது ஆட்டிடியூட்னு சொன்னா தப்பு, அட்டென்ஷன் சீக்கிங்னு சொன்னா தப்பு இல்லையா? ஸோ மிஸ்டர் திவாகர் அவர்களே, நீங்களும் வந்து ஒன் சைடாக தான் இருக்கீங்க. நீங்க டபுள் சைடா ஒரு விஷயத்த பார்த்து நீங்க எதுவுமே வந்து சொல்றது இல்லை. ஸோ இது வெரி சூன் எல்லாத்துக்கும் வந்து தெரிய வரும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். எத்தனை நாளுக்குன்னு பாக்குறேன் இந்த ஒரு வாரம் நாடகம், அடுத்த வாரத்துல இருந்து இந்த நாடகம்லாம் உடையும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். Bye guys, take care all.